அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜம். குழந்தைங்களோட பசி அதிகரிக்கிறது எப்படி? இதுதான் வந்து பெரும்பாலான இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு. நிறைய பெற்றோர்கள் வந்து கிளினிக் வரும்போது பசியே இல்லை, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாச்சும் பசி எடுக்கிற மாதிரி டானிக் எழுதி கொடுங்க, சாப்பிட வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், இது மாதிரி எக்கச்சக்க டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. இந்த வீடியோவில் குழந்தைங்களோட பசியை அதிகரிக்கிற 10 டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்கள பசியை தீர்மானிக்கிற முக்கியமான 3 காரணங்கள் இதுதான். குழந்தைங்களோட வளர்ச்சி நிலை, அவங்களோட ஆக்டிவிட்டி லெவல், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாச்சும் வியாதி, அதாவது ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்றது தான் வந்து இந்த 3 விஷயங்கள் தான் குழந்தைங்களோட பசியை வந்து தீர்மானிக்கிறது. இந்த க்ரோத் ஸ்டேஜ் அப்படின்றது என்னென்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு குழந்தை பிறக்கும்போது ஒரு 3 கிலோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை 6 மாசத்துல 6 கிலோ ஆகும். அதாவது அந்த 3 கிலோ இந்த பர்த் வெயிட் வந்து டபுள் ஆகும். 1 வயசு ஆகும்போது ட்ரிபிள் ஆகும், அதாவது 9 கிலோ ஆகும். 2 வயசுல 12 கிலோ ஆகும். ஸோ இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 மாசத்துல அந்த குழந்தை வந்து எக்ஸாக்டாக டபுள் ஆகிருக்கும். அதாவது அவங்க உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் அப்படியே 2 மடங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அடுத்த 6 மாசத்துல 50% ஆஃப் பாடி க்ரோத் தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 வயசுலேருந்து 2 வயசு வரைக்கும் இருக்கிற அந்த 1 இயர் பீரியடில் பார்த்தீங்கன்னா 3 கிலோ தான் இன்க்ரீஸ் ஆகிருப்பாங்க. அப்போது அந்த 12 மாதத்துக்குமே அந்த 50% தான் அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட உடல் எடை அதிகரிக்கிறது வந்து சராசரியாக ஒரு வருஷத்துக்கு 2 கிலோலேருந்து 2.5 கிலோ 3 கிலோ வரைக்கும் அதிகமாவாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு 1 கிலோ கூட அதிகமாகாது. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த வளர்ச்சின்றது ஒரே மாதிரி இருக்காது. ஃபஸ்ட்டு 6 மாசத்துல இருந்த அந்த ரேப்பிடு அந்த க்ரோத் வந்து 2 வயசு டு 3 வயசுல வந்து இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு வந்து நம்ம 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபீட் பண்ணுறதுன்றது அதுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஆனால் அதே வந்து ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைக்கு வந்து 3 வேளை தான் நம்ம சாப்பாடே கொடுப்போம். ஸோ 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுத்த அந்த ஃபீடுக்கும் 3 வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸு அதனால தான். இந்த விஷயத்தை வந்து பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கோங்க. குழந்தையோட அந்த வளர்ச்சின்றது எல்லா நாளுமே இருக்காது. மொதல் 6 மாசத்துல இருந்த அந்த ரேப்பிட் க்ரோத் வந்து குழந்தை பெருசாக பெருசாக அது வந்து ஸ்லோ ஆகிடும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாசத்துல ஒரு 3 நாள் 4 நாள் தான் அவங்களோட வளர்ச்சியே இருக்கும். மிச்சம் இருக்கிற 20 நாள் 25 நாளில் எந்த வளர்ச்சியுமே இருக்காது. அதாவது நான் வளர்ச்சின்னு சொல்கிறது வந்து அந்த செல்களோட அந்த டிவிஷன் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு வந்து இப்போ ஒரு ஃபுல் இயர், அதாவது 12 மாசத்துல 2 கிலோ தான் அதிகமாகணும் அப்படின்னா அது வந்து மாதம் வந்து 200 கிராம் அப்படிலாம் ஆகாது. சில குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதத்துல 1/2 கிலோ இன்க்ரீஸ் ஆகும். அடுத்த 2 மாதத்துக்கு வெயிட் கெயினே இல்லாமல் இருக்கும். இந்த வெயிட் கெயின் ஆகிறதுன்றது வந்து அவங்களுடைய உடலோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். எதனால் வந்து இதை நான் வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு உள் உறுப்புகள் வந்து வளர்ச்சி ஆகும்போது தான் எனர்ஜி ரெக்யர்மெண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ பசி வந்து நார்மலாகவே இருக்கும். நார்மலாக வந்து அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. வளர்ச்சி வந்து ஸ்டேபிளாக இருக்கும்போது, அதாவது எந்த வளர்ச்சியும் இல்லாமல் அப்படியே மெயின்டைன் ஆகும்போது அவங்களுடைய எனர்ஜி ரெக்யர்மெண்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து அளவாக தான் சாப்பிடுவாங்க. ஒரு இட்லி தான் சாப்பிடுவாங்க, ஒன்று தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து 2 இட்லி திணிச்சா கூட அவங்க உடம்புக்கு தேவையான எனர்ஜி வந்து ஒரு இட்லியிலேருந்தே கிடச்சிரும். மிச்சம் ஒரு இட்லியோட அந்த எனர்ஜி வந்து அவங்க குடலில் அப்சார்ப் ஆகாமல் அப்படியே வெளியில தான் போகும். அதனால் வந்து உங்கள் குழந்தையோட வளர்ச்சி நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு திங், இந்த க்ரோத் ஸ்டேஜ்ன்றது தான் வந்து பசியை நிர்ணயிக்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஒரு ஒரு குழந்தையோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய சாப்பிடக்கூடிய அந்த ஹேபிட் வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி லெவல். அதாவது குழந்தை வந்து நல்லா ஓடி ஆடி விளையாடணும். நல்லா ஓடி ஆடி விளையாடினா தான் வந்து அவங்களோட உடம்புல இருக்கிற எல்லா மசில்ஸும் வந்து நல்லா வேலை செய்யும். நிறைய எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் ஆகும். ஸோ வந்து அவங்களுக்கு எனர்ஜி ரெக்யர்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து பசி நல்லா எடுக்கும். பெருசாக வந்து ஓடி ஆடி விளையாடுற மாதிரி ஆக்டிவிட்டிஸ் கிடையாது. வீட்லேயே தான் இருக்கிறாங்க, ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை வந்து வீட்லேயே வந்து இன்டோர் கேம்ஸ் மாதிரி சும்மா அந்த பிளாக்ஸ் வச்சு விளையாடுறது இது மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எனர்ஜி ரெக்யர்மெண்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பசியும் வந்து கம்மியாக தான் எடுக்கும். இதுதான் வந்து ஃபேக்டர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்னஸ். அதாவது குழந்தைக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, வியாதி இருக்குது அப்படின்னாலும் பசி கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து இப்போ சளி பிடிக்குது, இருமல் வருது, இல்லை வந்து ஜுரம், வைரல் ஃபீவர் இது மாதிரி ஏதாச்சும் வந்தாலும் அது வந்து சரியானதுக்கு அப்புறமும் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அவங்களுக்கு பசி வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து பேக் டு பழைய ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அதாவது முன்னாடி எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்கள் குழந்தைக்கு பசி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா முதல்ல வந்து ஏதாச்சும் வியாதி இருக்கா அப்படின்றத ரூல் அவுட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த சோகை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ரத்த சோகை சம்மந்தமாக நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறேன். அதுலேயே நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரத்த சோகை இருக்கான்றதை எப்படி கண்டுபிடிக்கணும், சப்போஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கணுன்றதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் பாருங்கள். அடுத்தது வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை ரெகுலராக வந்து டிவார்மிங் பண்ணணும், பூச்சி மருந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு வைரல் ஃபீவர் வந்திருக்கு, காஃப் கோல்டு அது மாதிரி வந்திருக்குன்னா நீங்கள் வந்து அந்த பீரியடில் பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம். அது சரியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க திருப்பி பழையபடி சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதை தவிர பெருசாக வந்து நீங்கள் இல்னஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு ரூல் அவுட் பண்ணிடணும். உடம்புல எந்த வியாதியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பு ஆக்டிவிட்டி லெவல் அந்த இது வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு 60 நிமிஷமாச்சும் அவங்க ஓடி ஆடி விளையாடணும். வெளியில், வீட்டுக்கு வெளியில் சூரிய வெளிச்சத்தில் அவங்க வந்து மினிமம் 60 நிமிஷமாச்சும் நல்லா விளையாடினா மட்டும்தான் அவங்களோட என்ன சொல்கிறது, உடம்புல இருக்கிற அந்த எல்லா உறுப்புகளும் அந்த மசில்ஸ் எல்லாமே நல்லா வேலை செய்யும். எனர்ஜி ரெக்யர்மெண்ட் கொஞ்சம் அதிகமாகும், பசி நல்லா எடுக்கும். இந்த 2 விஷயத்தை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய 10 டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் குழந்தையோட அந்த appetite வந்து இம்ப்ரூவ் ஆகும். நார்மலாக அவங்களோட அந்த உடல் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டிப்பு, தினமும் ஒரு வேளையாச்சும் ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைக்கு வந்து ஒரு வயசானாலும் சரி, இல்லை 9 மாதம் 10 மாதம் குழந்தையா இருந்தாலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வேளை வந்து ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத என்கரேஜ் பண்ணுங்கள். ஃபோன் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து டேபிளில் உட்காந்து சாப்பிட்றீங்கனாலும் ஒரு ஹை சேர் போட்டு குழந்தைய உட்கார வச்சு சாப்பிடுங்க. இல்லை ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனாக இருக்காங்கன்னா நார்மலாக வந்து நீங்கள் எப்படி, அதாவது நீங்கள் வந்து உங்கள் குழந்தையோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வந்து ப்ராப்பராக உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும். எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்றதோட இம்பார்ட்டன்ஸ் குழந்தைங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது டிப்ஸு, ஒரே நேரத்தில் சாப்பிட்றத வந்து ஊக்குவிக்கணும். அதாவது நைட்டு வந்து இப்போ 9 மணிக்கு டின்னர் டைம் அப்படின்னா 9 மணிக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சாப்பிடும்போது எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, இல்லை ஃபோனை நோண்டிகிட்டே சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்க வந்து அப்படியே உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஆப்வியஸாக வந்து குழந்தை டிவி பார்த்துட்டு தான் நான் இன்னும் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு வேளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வேளை எல்லோரும் கம்பல்சரி ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க, டிஸ்ட்ராக்ஷன் எதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி குறிப்பிட்ட நேரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்துக்கு டெய்லியும் சாப்பிட்ற மாதிரி பழக்கப்படுத்திக்கோங்க. மூணாவது டிப்பு, உங்கள் குழந்தை எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்றத அவங்களே டிசைட் பண்ணுறதுக்கு விடுங்க. உதாரணத்துக்கு ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தை அப்படின்னா அவங்க வந்து இப்போ 2 இட்லி சாப்பிடணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களே 2 இட்லி எடுத்து அவங்க தட்டில் வச்சுக்க சொல்லுங்கள். அவங்கள வந்து நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நீ வந்து 3 வயசு ஆயிடுச்சு, 3 இட்லி கண்டிப்பாக சாப்பிட்ணும், இல்லை நீ வந்து நான் ஸ்கூலுக்கு போகிற 5th standard படிக்கிற, ஒரு 5 இட்லி கூட உன்னால் சாப்பிட முடியல, உன் தம்பியை பாரு, தங்கச்சியை பாரு, அவ பாரு இவ்வளோ சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணாமல் அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை அவங்களையே எடுத்துக்க சொல்லுங்கள். நீங்கள் வந்து பரிமாறாதீங்க, நீங்கள் வந்து ஓவர் ஃபீட் பண்ணாதீங்க. ஸோ குழந்தைங்கள அவங்களோட போர்ஷன் சைஸை அவங்களே டிசைட் பண்ணுறதுக்கு விடுங்க. அப்போ தான் வந்து அவங்களோட பசிக்கு ஏற்ற மாதிரி அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து ஃபீட் பண்ணக்கூடாது. நாலாவது டிப்பு, சாப்பாட்டுக்கும் நொறுக்கு தீனிக்கு இருக்கிற இடைவெளியை வந்து அதிகப்படுத்தணும். நீங்கள் வந்து ஒரு 7 மணிக்கு 6 மணி 7 மணிக்கு வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு உடனே 8 மணிக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னா எந்த குழந்தைக்குமே பசிக்காது. ஸோ கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ சாப்பாட்டுக்கும் அந்த இடைப்பட்ட அந்த ஸ்நாக்ஸ் டைமுக்கும் இருக்கிற அந்த டைமை வந்து கேப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நீங்கள் காலையில் 8 மணிக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 11 மணிக்கு இப்போ நீங்கள் ஸ்நாக்ஸ் கொடுக்குறீங்கன்னா டைரெக்டாக 1 மணிக்கு ஒரு 3 மணி நேரமாச்சும் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்நாக்ஸு சாப்பிட்டதுக்கப்புறம் திருப்பி 1 மணிக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸையும் கொடுத்துட்டு 12 மணிக்கு ஸ்நாக்ஸை கொடுப்பீங்க, திருப்பி 1 மணிக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா ஆப்வியஸாக எந்த குழந்தையும் சாப்பிட மாட்டாங்க. டிப் நம்பர் 5, தினமும் காலையில் ஒரு கிளாஸ் வந்து சுடு தண்ணி கொடுங்க. நீங்கள் முதல்ல அந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் காலையில் எந்திரிச்சோடனே ஒரு கிளாஸ் வந்து சுடு தண்ணி நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா அதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக கூட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் குடிக்கும்போதே குழந்தைங்களையும் ஒரு கிளாஸ் சுடு தண்ணி குடிக்க வைங்க.
ப்ளைன் சுடு தண்ணி குடித்தாலும் ஓகே, நல்லது தான். இல்லை அதில் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி போட்டுட்டு சும்மா ஒரே ஒரு சொட்டு தேன் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்களுக்கு அது வந்து கொஞ்சம் பசியை தூண்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆறாவது டிப்பு, நீங்கள் குழந்தைக்கு வந்து சாப்பாடு கொடுக்கும்போது அதில் வந்து இந்த சீரகப்பொடி, அதுக்கப்புறம் இந்த பட்டை இருக்கு இல்லையா, அந்த பட்டையோட அதை வந்து வறுத்து கொஞ்சம் பொடியாக்கி வச்சுட்டு அந்த பொடி அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த சாப்பாடு வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மீல்ஸ் வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு பசியை வந்து அது தூண்டும். ஸோ இந்த சீரகம், பட்டை இது மாதிரியான ஸ்பைசஸ் வந்து ரெகுலராக குழந்தைங்களுக்கு கொடுங்க. டிப் நம்பர் 7, வெரைட்டியாக வந்து அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க, கலர்ஃபுல்லாக கொடுங்க. நமக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஃபுட்டு டெய்லியும் சாப்பிட்ணுன்னா ஒரு 3 நாள் சாப்பிடுவோம், 4வது நாள் நமக்கு அது பிடிக்காது. அதே தான் குழந்தைங்களுக்கும். ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு விதமாக செஞ்சு கொடுங்க. கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ரவா உப்புமாவாக செய்யறதுக்கு பதிலாக ரவா கிச்சடி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு கொடுத்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரியே வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் காய்கறிகளோட சத்து வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கும். தனியாக குழந்தைங்க வந்து காய்கறி சாப்பிடலனாலும் இது மாதிரி உணவோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து உங்கள் குழந்தைக்கு ஏதாச்சும் புதுசாக உணவு வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச உணவோட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நீங்கள் முட்டையை வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் சாதம் கொடுத்துட்டீங்கன்னா சாதமும் முட்டையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சாதம் வந்து ஆல்ரெடி பழக்கப்பட்ட உணவு, முட்டை வந்து புதுசான உணவுன்னும் போது அவங்க சாப்பிட்ருவாங்க. நீங்கள் முட்டையை மட்டும் தனியாக கொடுக்கும்போது அது ஏதோ புதுசாக இருக்குது, அது வந்து நமக்கு டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஏற்கனவே பழக்கப்பட்ட அந்த உணவோடு சேர்த்து புதுசாக ஏதாச்சும் உணவை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்களோட அந்த அக்செப்டன்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். எட்டாவது டிப்ஸு, மில்கை வந்து ஒரு உணவாக கொடுக்காதீங்க. நிறைய வீட்டில் இதை ஃபாலோ பண்ணுறீங்க. காலையில் வந்து இப்போ எந்திரிச்ச உடனே ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்குலாம் ஒரு கிளாஸ் பால் மட்டும் கொடுத்து அப்படியே அமுச்சு விட்டுறீங்க. இல்லை இப்போ வீட்டில் ஒரு 3 வயசு 2 வயசு குழந்தை இருந்தாலுக்கும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் ஃபுல்லாக பாலை கொடுத்துட்றீங்க. அவங்க எந்திரிக்கிறதே ஒரு 7-8 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. பாலை கொடுத்துட்டு உடனே 1 ஹவரில் சாப்பாடை கொடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ யூஸ்வலாக வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு இப்போ பால்லாம் குடிக்கிறாங்கன்னா மினிமம் 2-3 மணி நேரத்துக்கு அவங்களுக்கு பசியே சுத்தமாக இருக்காது. நீங்கள் வந்து பால் நிறைய கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா மற்ற உணவுகள் வந்து சாப்பிடணுன்ற எண்ணம் வராது. ரெண்டாவது, மற்ற உணவுகள் சாப்பிட்டாலுமே அந்த உணவுகளில் இருக்கிற அந்த சத்து வந்து அப்சார்ப் ஆகாது. ஸோ பால் வந்து அளவாக கொடுக்கலாம். ப்ரிடாமினண்ட்டாக வந்து நீங்கள் பாலை மட்டுமே ஒரு வேளை உணவு மாதிரி கொடுக்காதீங்க. ஒன்பதாவது டிப்பு, தினமும் உங்கள் குழந்தைக்கு தயிர் கொடுங்க. தயிரில் வந்து ப்ரோபயோட்டிக்னு சொல்லக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீஷியம், பாஸ்பரஸ், அது மாதிரி குழந்தையோட எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான நிறைய நுண் சத்துக்கள் தயிரில் இருக்குது. நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்குன்னு சொல்லி மாத கணக்கு வருஷ கணக்கெலாம் கூட தயிர் கொடுக்காமலாம் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஸோ தயிர் கம்பல்சரி உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. காலையில் வந்து பாலை சுட வச்சு உர ஊற்றி அந்த தயிரை வந்து மதியம் உங்கள் குழந்தைக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கும்போது அதனால் எந்த குழந்தைக்குமே சளி பிடிக்காது. ஸோ தினமும் தயிர் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய செரிமான மண்டலம் வந்து நல்லா வந்து வேலை செய்யும், பசி வந்து நல்லா எடுக்கும். கடைசி டிப்பு, தண்ணி நிறைய கொடுங்க. குழந்தைக்கு வந்து அப்பப்போ தண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஜூஸஸ் அவாய்ட் பண்ணுங்கள். கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ஃப்ரெஷ் ஜூஸாக போட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை வெளியில் கடையில் வாங்கிற ஜூஸ்னாலும் சரி, இல்லை கோலா, பெப்சி அது மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்னாலும் சரி, அது எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். அப்பப்போ அவங்களுக்கு எப்போல்லாம் தாகம் எடுக்குதோ தண்ணி கொடுங்க. தண்ணி வந்து நிறைய குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா செரிமானம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும் அப்படி தான். ஸோ தண்ணி வந்து ரெகுலராக கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 10 டிப்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையோட appetite வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த 10 பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக ஒரு போனஸ் இன்ஃபர்மேஷன், உங்கள் குழந்தையோட உடல் எடை, உயரம் இது ரெண்டுமே அவங்களோட வயசுக்கு ஏற்ற அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அது அவங்க உடம்புக்கு போதுமானதாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வந்து இந்த 10 பாயிண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனால் இந்த ஃபேமிலி மீல் வந்து ஒன்றா சாப்பிட்றது, ஃபோன் இல்லாமல் டிவி இல்லாமல் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நல்ல பழக்கங்கள். அதை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணலாம். மற்றபடி ஃபோர்ஸ் ஃபீடிங் பண்ணாதீங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.